Hi, this is Rosy. Welcome back to my channel. நம்மளாம் நிறைய லேடிஸ்க்கு ரொம்பவே கஷ்டமான விஷயம் இந்த காட்டன் சாரியை அயன் பண்ணி கட்டுறது தாங்க. முக்கியமாக வேலைக்கு போகிற விமன்ஸ்க்குலாம் கண்டிப்பாக அயன் பண்ணி தான் கட்டி ஆகணும். ஸோ வீட்டில் நமக்கு டைமும் இருக்காது, அதனால கடையில் அதிக விலைக்கு கொடுத்து அயன் பண்ணி வாங்கி கட்டிக்கிறோம். ஸோ இனி அந்த கவலை உங்களுக்கு வேணாம். ஒரு சில சின்ன டெக்னிக்ஸ் தெரிஞ்சாவே போதும், நீங்கள் சிம்பிளாக வீட்டிலேயே ஒரு 3 நிமிஷத்தில் அயன் பண்ணிடலாம். ஸோ நான் இந்த வீடியோவில் காட்டன் saree கடையில் அயன் பண்ணுறதை அப்படியே எக்ஸ்பிளைன் பண்ணி அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ ஒவ்வொரு ஸ்டெப்பும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ வீடியோவை கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கஞ்சி போட்ட காட்டன் saree ரொம்பவே ஸ்டிஃபாக இருக்கும். ஸோ வந்து saree மேலே ஃபுல்லாக நம்ம தண்ணி தெளிச்சுக்கணும். முக்கியமாக பார்டர் ஃபுல்லாக நல்லா தெளிச்சுக்கோங்க. காட்டன் சாரீஸ்க்கு எப்படி கஞ்சி போடணுன்ற வீடியோ நம்ம சேனலில் ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம saree ஃபுல்லாக நல்லா தண்ணி தெளித்து இந்த மாதிரி அழுத்தி வச்சுக்கணும். இப்போ சாரியை அயன் பண்ண போகிறோம். ஃபர்ஸ்ட் சாரியோட ரெண்டு தலப்பை இந்த மாதிரி எடுத்துட்டு ரெண்டாக மடிச்சுக்கோங்க. சாரியை வீடியோவில் காட்டுற மாதிரி ரெண்டாக மடித்த சாரியை அயனிங் டேபிள் மேலே இந்த மாதிரி விரித்து வச்சு ஃபர்ஸ்ட் பார்டர் பகுதியை மட்டும் நம்ம அயன் பண்ணணும். சாரி கொஞ்சம் லென்த்தாக இருக்கும். ஸோ நம்ம இந்த மாதிரி எடுத்து வச்சு ஒரு சைடு பார்டர் ஃபுல்லாக இந்த மாதிரி அயன் பண்ணிக்கணும். இதே ஸ்டெப்பு தான் அடுத்த சைடு பார்டரும். ஸோ சாரியை வந்து இந்த மாதிரி அயன் பண்ணிவிட்டு நம்ம அப்படியே திருப்பி போட்டுக்கணும். திருப்பி போட்டுட்டு மேல் பக்கம் உள்ள பார்டர் பகுதியையும் வந்து நம்ம இந்த மாதிரி நீட்டாக அயன் பண்ணி எடுத்துக்கணும். எடுத்த உடனே உள் பக்கம் அயன் பண்ணக்கூடாது. நம்ம இந்த மாதிரி பார்டர் பகுதியை மட்டும்தான் ஃபஸ்ட்டு அயன் பண்ணணும். இந்த வீடியோவில் அயன் பண்ணுறாங்கல்ல, அந்த மாதிரி அயன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். வீட்டில் நம்ம எல்லோரும் கரண்ட் அயன் பாக்ஸ் தான் யூஸ் பண்ணுவோம். ஸோ அது அந்த அளவு வெயிட் இருக்காது. ஸோ வெயிட் இல்லாத பட்சத்தில் நம்ம எப்படி அயன் பண்ணணும்னா கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து அயன் பண்ணணும். இது வந்து கொஞ்சம் வெயிட் உள்ள அயன் பாக்ஸ். ஸோ நம்ம அழுத்தம் கொடுத்து அயன் பண்ணணுன்ற அவசியம் கிடையாது. லைட்டாக அயன் பண்ணாலே போதும். இப்போது நம்ம ரெண்டு பார்டர் சைடையும் அயன் பண்ணி எடுத்தாச்சு. இப்போது இந்த ரெண்டாக மடித்த சாரியை அப்படியே நாலாக மடிக்கணும். இந்த மாதிரி எடுத்து நாலாக மடித்து வச்சுக்கோங்க. இந்த வீடியோவில் காட்டுற மாதிரி நீங்கள் மடித்து அயன் பண்ணும்போது உங்களுக்கு அயனிங்கும் நல்லா வரும், ஈஸியாகவும் இருக்கும். ஸோ இப்போ இந்த நாலாக மடித்த சாரியை இவங்க இப்படி திருப்புறாங்கல்ல, அதே மாதிரி திருப்பி அயனிங் டேபிள் மேலே இந்த மாதிரி விரிச்சுக்கோங்க. நல்லா பார்த்துக்கோங்க, பாதி சாரி அந்த பக்கம் போயிடுச்சு. இப்போது இந்த பக்கம் உள்ள சாரியை மட்டும் நம்ம உள் பக்கம் வந்து நல்லா அயன் பண்ண போகிறோம். இந்த மாதிரி ஒரு இடம் விடாமல் உள்பக்கம் ஃபுல்லாக நல்லா அயன் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா அந்த சாரியை அப்படியே லைட்டாக பின்னாடி எடுத்து அப்படியே ஒரு மடி மடிச்சுக்கணும். இப்போது இந்த உள்பக்கம் வந்து அயன் பண்ணாமல் இருக்கும். அதை வந்து நம்ம இப்போ அயன் பண்ணுவோம். ஒரு கணக்குக்காக நம்ம இந்த மாதிரி மடிச்சுக்கிறோம். ஸோ மடிச்சுட்டு அந்த மடிப்பை வந்து இந்த மாதிரி எடுத்துட்டு இப்போ அந்த பக்கம் அயன் பண்ணுறோம். இப்போ அந்த சைடு வந்து நம்ம முன்னாடி அயன் பண்ணாமல் விட்ட பகுதி. ஸோ இந்த மாதிரி அயன் பண்ணிக்கணும். இப்போ வந்து நம்ம விரிச்சதை அதே மாதிரி நம்ம இப்போ மடிச்சுக்க போகிறோம். இந்த மாதிரி மடிச்சுட்டு சாரியை எடுத்து கொஞ்சம் உள்பக்கமாக நவுத்தி வச்சுக்கோங்க. உங்களுக்கு அயனிங்க்கு கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கும், அதுக்காக தான். ஸோ இப்போ இந்த கார்னர் எல்லாத்தையுமே வந்து நம்ம நல்லா அயன் பண்ணிக்கணும். இப்போ கொஞ்சம் இந்த பக்கம் எடுத்து வச்சுட்டு நம்ம அந்த பக்கம் அயன் பண்ணாமல் இருக்கும், அந்த சைடும் எல்லாத்தையும் நீட்டாக அயன் பண்ணிக்கணும். இப்போ ஃபுல்லாக அயன் பண்ணியாச்சு. இப்போ அதே பக்கம் அப்படியே திருப்பி போட்டுட்டு இது ஃபுல்லாக நம்ம அயன் பண்ணிக்கணும். இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து தண்ணி தடவணும். ஒரு துணியில் தண்ணி புழிஞ்சு நல்லா தண்ணி தடவிட்டு அயன் பண்ணும்போது அயனிங் வந்து நமக்கு சூப்பராக நீட்டாக பக்காவாக வரும். ஸோ வீடியோவில் காட்டுறதை கொஞ்சம் கிளியராக நோட்டீஸ் பண்ணாவே போதும், உங்களுக்கு நல்லாவே புரியும். ரொம்பவே சிம்பிள் தான். இப்போது இது ஃபுல்லாக நம்ம நீட்டாக அயன் பண்ணியாச்சு. அவ்வளோதான். இப்போ நம்ம சாரியை மடிக்க போகிறோம். சாரியை மூணாக மடிக்கணும். இந்த மாதிரி பாதி பக்கம் மடிச்சுட்டு அதுக்குள்ளே இந்த மாதிரி நியூஸ் பேப்பர் வச்சுக்கோங்க. நியூஸ் பேப்பர் எதுக்காக வைக்கிறோன்னா நம்ம பீரோவில் வைக்கும்போது சாரீ கலையாமல் இருக்கிறதுக்காக. ஃபைனலாக சாரியை நம்ம இந்த மாதிரி மடிச்சுக்கணும். மூணாக மடித்தாதான் நீட்டாக இருக்கும் பார்க்க காட்டன் saree. இப்போது இதுக்கு மேலே ஒரு தடவை நம்ம நல்லா அயன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணிக்கணும். வீடியோவில் காட்டுற மாதிரி ஃபோல்ட் பண்ணிவிட்டு நல்லா ஒரு தடவை நல்லா மேலே அயன் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் saree பார்க்க அப்படியே புது புடவை மாதிரி சூப்பராக இருக்கும். ஸோ அவ்வளோதாங்க, ரொம்பவே சிம்பிள். இந்த டெக்னிக்ஸ்லாம் தெரிஞ்சாவே போதும். நீங்கள் கடையில் அயன் பண்ணணுன்ற அவசியமே கிடையாது. உங்கள் சாரியை நீங்கள் வீட்டிலேயே பண்ணிக்கலாம். முக்கியமாக இந்த வீடியோஸை யாராவது மென்ஸ் பார்த்தீங்கன்னா உங்கள் சிஸ்டர் அண்ட் ஒய்ஃப்க்கெலாம் சென்ட் பண்ணுங்கள். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய பணத்தை நீங்கள் மிச்சம் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி இன்னும் நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்க்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.